வணக்கம் PASUMAI INDHIYA உறவுகளே, இது கேள்வி நேரம். வாசகர்கள் கேட்ட சில சுவாரஸ்ய கேள்விகளுக்கு ஆசிரியர் சி.ஆர். தமிழ்வாணன் ஐயா பதில் அளிச்சுட்டு வராரு. அந்த வகையில இப்போ ஒரு வாசகர் கேட்ட கேள்விங்க ஐயா, உங்களுடைய மாத இதழை படிச்சுட்டு வராங்க. ஆசிரியர் விரும்பி படிச்ச புத்தகங்கள் என்ன, சில புத்தகங்களை எங்களுக்கு பரிந்துரைங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
<laughs> இப்ப கடைசியா ரிச் டாட் புவர் டாட்னு ஒரு புத்தகம் வந்து, ஆமா ஆமா, அந்த புத்தகம் படித்தோம்.
ராபர்ட் கியோசாகி பெஸ்ட் செல்லர்.
படிச்ச நிறைய அதில் ஒரு 3 முறை அந்த புத்தகத்தை படித்து முடிச்சிட்டேன் நான். தமிழில் தான் வந்தது, ஆங்கிலத்துல இருந்து தமிழில் வந்து மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க.
மொழிபெயர்ப்பாயிருக்கு.
அது படித்தோம். ஆனால் இருந்த போதிலும் அதுலேயும் நிறைய கேள்விகள் எனக்கு மனசில் எழுந்தது. இப்போ எப்படின்னா, ஒவ்வொரு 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 பக்கத்துலேயும் ஒரு சில சந்தேகங்கள், கேள்வி எழும். அந்த கேள்வியெல்லாம்
நானும் அந்த புக்கை படிச்சேன் ஐயா, புத்தகத்தை படிச்சேன். நீங்க சில இதை சொல்லுங்களேன், நான் எனக்கு எழுந்த கேள்விகளை நானும் சொல்றேன். மக்களுக்கு வந்து ஏன்னா எல்லாருமே வந்து சோசியல் மீடியா பொறுத்தவரையில வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்கள ஒரு அறிவாளியை காமிக்கணுன்றதால இந்த புக்கு படிங்க, இந்த புக்கு படிங்கன்னு சொல்றதுல நம்பர் 1 புக்கா இது இருக்குது.
என்னன்னா, <laughs>
ஸோ ஒரு புத்தகம் இருக்குன்னா அதுல இருக்கிறது நம்ம அப்படியே இம்பைப், அதை அப்படியே நம்ம வந்து புரிஞ்சுட்டு அப்படியே பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. நமக்கான சில கேள்விகள் எழணும். அப்படி எனக்கு சில கேள்விகள் எழுந்தது, உங்களுக்கு எழுந்த கேள்விகள்?
என்னன்னா, அதுல அதை எப்படி பார்த்தோன்னா, மகாபாரத கம்பராமாயணத்துல எப்படி வந்து ஒவ்வொரு ஆட்களையும் ஒவ்வொரு பாத்திரங்கள்னு சொல்லுவாங்கல்ல, அதை எப்படி வந்து எடுத்து நிறுத்தினாரு, அதே மாதிரிதான் இவர் நிறுத்துறாரு.
ம் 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 ம்
எப்படின்னா, நாளைக்கு நடக்க வேண்டியதை வந்து இன்னைக்கு நினைச்சிட்டு படுத்து தூங்கும் பொழுது இரவு நேரத்துல அதை நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா அது உள் மனது ஆழ் மனதுல வந்து சொல்லும்.
ம் ம் ம்
நாளைக்கு வந்து அது நடக்கிறத இன்னைக்கே உங்களுக்கு சொல்லிடும் அப்படின்னு அவர் எழுதுறாரு.
ம் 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 ம்
நீங்களும் படிச்சிருப்பீங்க சொல்றதுனால எழுதுறாரு. அப்படின்னா இப்போ வந்து அப்படியெல்லாம் நடந்ததுன்னா நாளைக்கு நடக்கிற வெடிகுண்டு சத்தம், நாளைக்கு நடக்கிற போர் உத்திகள், நாளைக்கு நடக்கிற இந்த வங்கிகள் திவால் ஆனது, நாளைக்கு நடக்கிற கம்பெனிகள் இழுத்து மூடுற விஷயம், இன்றைக்கு முதலீட்டாளருக்கும் அதில் பயணம் செய்கிறவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கலாம்.
ம் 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 ம்.
அப்போ வந்து அப்படின்னா அப்படி கிடையாது. அதில் வந்து அவருடைய எழுத்துக்கள் வந்து அது அவருடைய சிந்தனைகள் வந்து அதில் உடன்பாடு எனக்கு இல்லை.
ம்.
எப்படின்னா, ஆழ்மனது அப்படிங்கிறது வந்து தன்னை வந்து மேம்படுத்திக்கிறதுக்கு, தான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, தன்னிட்டு இருக்கிற திறமைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த ஆழ்மனதை தவிர, இன்னொரு விபத்து வருது, ஒரு ஆபத்து வருது, எனக்கு ஒரு மிகப்பெரிய லாட்டரி சீட்டு விழுது அப்படிங்கிறது வந்து இந்த ஆழ்மனது சொல்லாது சொல்லாது.
அப்ப ஜோசியர் ஆயிடுவோமே.
அப்ப வந்து அவர் என்னன்னா அதை சொல்லிடுறாரு. அடுத்தது இயேசுநாதரையும் சொல்லிடுறாரு.
ம்
இயேசுநாதர் கிறிஸ்து மதத்தை அதையும் சொல்லிடுறாரு.
ம் ம்
இயேசு கிறிஸ்து பத்தி சொன்னா, ஏன்னா ஒருவேளை அவர் வந்து கிறிஸ்டினா இருப்பாருன்னு நினைக்கிறேன், அவர் அதனால அதையும் சொல்லிடுறாரு.
ம். ஆமா, கிறிஸ்துவ மதம் சார்ந்த நாடு தானே.
அது இருக்கலாம் இருக்கலாம், அதையும் சொல்லிடுறாரு. அப்படின்னா இயேசுநாதர் பத்தியும் அதுல சொல்லிடுறாரு. இதெல்லாம் எனக்கு என்னன்னா வந்து முற்றிலும் வந்து இது உடன்பாடு இல்லை.
முரண்கள் இருக்கு.
இந்த பிரபஞ்சத்தை தான் வந்து வாழ்றோம். பிரபஞ்சத்துல நம்மளுடைய படைப்பு வந்து இந்த பிரபஞ்சம் நம்மளை படைச்சிருக்கு. அந்த பிரபஞ்சத்தினுடைய படைப்புல எந்த எந்த அதாவது பயணத்துல எந்த ரூட்ல போறோம். இப்போ வந்து நடந்து போறோம், சின்ன பாதையா இருந்துச்சுன்னா என்னென்ன கண்ணுல பார்ப்போமோ அதை தான் பார்க்க முடியும். இதே இப்போ வந்து நான்கு வழிச்சாலையில பயணிக்கும் போது அந்த பயணத்துல எது எதெல்லாம் கண்ணுல பார்க்குறோம், எது எதெல்லாம் அதையெல்லாம் பார்க்குறோம், அதுல என்ன நம்மளுக்கு பயன், அது மாதிரி நாம என்ன பயணிக்கிறோம், எந்த இடத்துல இருக்கிறோம், என்ன பேசுறோம், யாரோட பழகுறோம், யாரோட எல்லாம் நட்பு வச்சுக்கிறோம், எது நம்மளுக்கு பிடிச்சிருக்குது அப்படிங்கிறத மையப்படுத்தி தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் ஓடிட்டு இருக்குது.
எக்ஸ்போஷர்.
அதே மாதிரி ரிச் டாட் புவர் டாட் மாதிரி புத்தகத்தை வந்து வாங்கி படிக்கிறவங்க வந்து ஆராயணும். நம்ம வந்து என்னன்னா அதை வந்து படிக்க வேண்டாம்னு சொல்ல, படின்னு சொல்ல, அதை பத்தி ஆராயுங்க அப்படின்னு சொல்றேன் நான்.
கண்டிப்பா.
ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து ஒவ்வொரு பக்கத்தையும் ஆராயணும் அப்படிங்கிறது தான் சொல்றது தவிர.
கண்டிப்பா. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உண்மையிலேயே. ஏன்னா அந்த ரிச் டாட் புவர் டாட் book நான் படிக்கும்போது எனக்கு எழுந்த சந்தேகம் என்னன்னா, how is this applicable to me அப்படிங்கறத நான் பார்த்தேன்.
கரெக்ட்.
ஏன்னா வந்து நம்ம ஒரு இதை வந்து படிக்கிறோம்னா சும்மா நம்ம டைமை வேஸ்ட் பண்ணி படிச்சே ஆகணும்னு யாரும் என்ன மிரட்டல AK-47 வச்சு.
ஆமா ஆமா ஆமா.
நான் ஒண்ணு படிக்கிறேன்னா அந்த கருத்து, அந்த சிந்தனை என்னுடைய லைஃபுக்கு, என்னுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு விதத்துல நான் அதை வந்து பயன்படுத்துற விதத்துல இருக்கணும்.
ம். ம். ம்.
அப்படி இல்லைன்னா வந்து எல்லாரும் இதை வந்து சொல்றக்கூடிய விதத்துல இருக்குன்னா அப்ப என்ன இருக்கு அதுல அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில, அதுவும் இந்திய கலாச்சாரத்துல இருக்கக்கூடிய நம்மளுடைய ஒரு பொருளாதாரமா இருக்கலாம், கல்வி முறையா இருக்கலாம், இல்ல முதலீடு முறையா இருக்கலாம், எல்லாத்துலயுமே வந்து நிறைய முரண்கள் ஏற்படுது.
ம். ம். ம்.
ஸோ நம்ம அப்படியே படிச்சு அப்படியே பயன்படுத்தணுங்கிற விஷயம் இல்லாம கண்டிப்பா அதை வந்து ஆராய்ச்சி செய்து, ஆனா இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பா நம்ம எல்லாத்தையுமே படிக்கணும்.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி அதை ஆராய்ச்சி செஞ்சு நம்ம ஒரு ஒருத்தருக்குமே வந்து யாருக்குமே ஒரு சீக்ரெட் ஃபார்முலா, சக்சஸ் ஃபார்முலாங்கிறது ஒருத்தருடைய இது வந்து எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்காது.
ம். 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 ம்.
ஸோ ஒரு ஒருத்தருக்கும் மாறுபடும். பட் இப்படி ஒரு ஃபார்முலா இருக்கு, ஸோ நமக்கு ஒரு ஃபார்முலா இருக்கலாமே ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும் அவங்க அவங்களா அப்படிங்கிறத நீங்க சொல்லிருக்கீங்க.
ம். ம். ஆமா.
இப்போ இருக்க தமிழ் திரைப்படங்களை பத்தின உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? தமிழ் திரையுலகம் இப்போ என்ன பாதையில பயணிச்சுட்டு இருக்கு? நீங்க கடைசியா என்ன படம் பார்த்தீங்க?
ம்.
உங்களை கவர்ந்த சில படங்கள், இயக்குனர்கள் பத்தி சொல்லுங்க.
<laughs> கடைசியா பார்த்த படம் ரஜினிகாந்த் நடிச்ச முத்து
ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. பூமியை வெல்ல ஆயுதம் எதற்கு, பூப்பறிக்க கோடரி எதற்கு, பொன்னோ பொருளோ போர்க்களம் எதற்கு, ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு.
அப்படிங்கிற
முத்து கடைசி
அதுக்கப்புறம் வந்து சினிமா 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 பார்க்கறதுக்கு எல்லாம் வந்து வன்முறையாக காட்டுறாங்க.
ம். ம். ம்.
ஆரம்பிக்கலாமா? There's a rule in this jungle. எவன் பஸ் இருக்கானோ அவனை எவனும் தடுக்கவே முடியாது. திரும்பவும் ஆரம்பிக்கிறேன் ஸ்கிராச்ல இருந்து. அவனுக்கு தலையை எவன் கொண்டு வரணும், அவனுக்கு லைஃப் டைம் பண்றான்.
அந்த காலத்து படம் மாதிரி ஒரு நல்ல சிறப்பான படமாக இல்லை.
ம்.
வன்முறையாக இப்போ எந்த படம் வந்தாலும் எடுத்தாலும் வெட்டுறது, அருவாள், அது சண்டை, இது மாதிரி இல்லை. மனிதனை வந்து மனித நேயத்தோட அந்த மாதிரி கதை அம்சங்கள் வந்து இல்லை.
ம்.
சினிமா வந்து இன்னும் வருங்காலத்தில் வந்து இன்னும் எப்படி போகணும்னு தெரியாது.
ம்.
ஆனால் இருந்தாலும் இந்த சினிமா வந்து இன்னைக்கு அவங்களுக்கு இந்த இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்காக போயிட்டு பார்த்துட்டு ஒரு அதில் ஒரு பார்த்துட்டு வந்து ஒரு தைரியம் அப்படி வர்றாங்க.
ம். ம்.
அதெல்லாம் வந்து ஒரு விதத்தில் வந்து அது ஒரு மனிதனை வந்து ஏதோ ஒரு சிந்தனையில அவனை கொண்டு போய் சேர்த்துது.
ஆமா.
ஆனால் இந்த சிந்தனையில கொண்டு போய் சேர்த்துனாலும் நான் இப்போ எல்லாரும் சொல்கிற மாதிரி சினிமா வந்து மோசம் அப்படி அப்படி இப்படி சொல்றது நான் விரும்புறது இல்லை. ஏன்னா அதெல்லாம் இருக்கணும், எல்லாமே இருந்தால் தான் கலந்து வாழ்க்கையில் இருந்தால் தான் ஓடும். அதனால் என்னென்னா அது இருக்கட்டும்.
ம்.
இருந்தாலும் நல்ல நல்ல படங்கள் கொஞ்சம் வந்துட்டு இருந்ததுன்னா சிறப்பாக இருக்கும்.
ம்.
அப்படியே தங்கப்பச்சான்லாம் வந்து அழகின்னு ஒரு படம், அது மாதிரி ஒரு படங்கள்லாம் வந்து
ம். உறவுகள், உணர்வுகள் சம்பந்தமானது அட்லீஸ்ட் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அதாவது வந்து இந்த படத்தை பார்த்து அவன் வந்து கொஞ்சம் திருந்தான், தன்னை வந்து ஒரு இன்னும் நல்ல இது மாதிரி நாம் இருக்கணும், அந்த கதாபாத்திரத்தை மாதிரி நாம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான்.
ம். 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 ம்.
அந்த அளவுக்கு இல்லை. இப்போ வந்து என்னன்னா படம் பார்க்குறவன் அந்த எப்படி சண்டை போடுறான், ஃபைட் பண்ண எதுக்குறான்,
இந்த கையில் காப்பு போட்டு மட்டும் தான் அடிப்பானா என்ன? கயிறு கட்டலாம் அடிமாட்டான் டேவிட்.
அது மாதிரி நம்ம ஆகணும்னு வெளியே வரோம் அந்த படம் பார்த்துட்டு.
ம். ம்.
அதே மாதிரி தான் அந்த படம் நல்ல படமா இருந்துச்சுன்னா நல்ல தந்தையா வெளியே வருவான்.
ம்.
நல்ல தந்தையா நம்ம இருக்கணும், நம்ம சகோதரனா இருக்கணும், நல்ல மனிதனா இருக்கணும் அப்படின்னு அந்த படம் பார்த்து வெளியே வரும்போது அந்த சிந்தனையோட வருவான்.
ம். ம்.
இப்போ வந்து சண்டை காட்சிகள் தான் அதிகமாக இருக்கிறதுனால, வன்முறை அதிகமாக இருக்கிறதுனால அது மாதிரி அதே நினைச்சிட்டு வெளியில வரோம்.
ம்.
அதனாலதான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அங்கங்கே சண்டை சச்சரவுகள், கொஞ்சம் வீட்லேயே கூட சண்டை சச்சரவு இருக்குது.
ம்.
ஏன்னா வந்து தாய் தந்தையை கூட இந்த சினிமா தான் தாய் தந்தை எதிர்த்து பேசுகிற அளவுக்கு குழந்தைகள் வந்து இப்போ எதிர்த்து பேசுகிறாங்க, பசங்க மரியாதை இல்லாத பேசுகிறாங்க. அதையும் மீறி ஒரு தாய் தந்தையை வந்து மகனோ மகளோ அடிக்கிறாங்கிறத கூட செய்திகளை பார்த்துருக்கோம். அப்போ வந்து இந்த சினிமா தான், இப்போ இந்த சினிமா தான் இந்த காதல் காட்சியில் வந்து எதிர்த்து பேசுறது, வீட்டை விட்டு வெளியில் வர்றது, இதெல்லாம் வந்து இப்போ நடைமுறையில் அவங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. ஒன்று வந்து இங்கே மனிதன் வாழ்கிறத சினிமாவை எடுத்துக்கலாம், அல்லது சினிமாவை பார்த்துட்டு மனிதன் வாழ்வான், வாழ்க்கையை வந்து வச்சுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு விதமாக செஞ்சுட்டு இருக்கிறான்.
ம். ம்.
அதனால நல்ல நல்ல படங்கள் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய இது.
ம்.
போரின் நடுவிலே தலைவன் மாறிலே ஒருவன் பசிக்கென வேட்டை துவங்குது.
எல்லாம் பேச்சு மட்டும் தானா? செய்ய மாட்டீங்களா இதெல்லாம்? செஞ்சு காட்டுங்க சார்.
உன்னை தோக்க வச்சிருவாங்கன்னு பயப்படுறியா நீ?
நரிகள் கூட்டமோ வழியில் கிடக்குது.
உன் மனசுல நம்பிக்கை இல்ல?
இங்க வாய்ப்புன்றது நம்மளுக்கு எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிறது கிடையாது.
குருதி ஆட்டமோ காட்டில் நடக்குது.
இது நம்ம ஆட்டம். நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
படைகள் 100 வந்து போதவில்லையே.
நம்ம எல்லாரும் எங்க அப்பா முயற்சி பண்ணி இறந்துட்டாருன்னு சொல்றோம்ல, அது தப்பு.
தடுக்க வந்த பகையும் வெல்லவில்லையே.
என் அப்பா இறந்து போயிடுவேன்னு தெரிஞ்சேதான் முயற்சி பண்ணிருக்காரு.
போர் கண்ட சிங்கம் யார் கண்டு அஞ்சும்? போர் கண்ட சிங்கம் யார் கண்டு அஞ்சும்? மாறாது மாறாது இவன் வீரமே.